Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா புதுசாக லான்ச் பண்ணக்கூடிய ஒரு மினி ட்ரக்கை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த மினி ட்ரக்கு மாடலை ஒட்டி தான் வந்திருக்கு. இந்த வண்டியை பொறுத்தவரை முக்கியமாக அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு சிசி பெட்ரோல் இன்ஜினும் தொள்ளாயிரத்தி ஒம்பது சிசியில் டீசல் இன்ஜினும் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இது ஜீத்தோயில் ஒரு அட்வான்ஸ்டு மாடல்னு சொல்லலாம். முக்கியமாக இதில் வந்து என்ஜின் சிலிண்டர் வந்து ரெண்டு சிலிண்டர் என்ஜின் வந்திருக்கு. ஜீத்தோவை பொறுத்தவரையில் சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் தான் வந்துட்டு இருந்தது. இது வந்து டாட்டா ஏஸ் ப்ரோக்கி போட்டியாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க மகேந்திராவிலேருந்து. பவரை பொறுத்தவரையில் முப்பது ஹார்ஸ் பவரில் இருக்குது. அதே நேரம் ஐம்பத்தஞ்சு ஹார்ஸ் பவர் இருக்குது டீசலை பொறுத்தவரையில். வண்டி நல்ல பக்காவான டிசைனாக தான் கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. டார்க்கை பொறுத்தவரையில் ஐம்பது நியூட்டன் மீட்டர், அறுபத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டர் இப்படி ரெண்டு வேரியண்ட்டில் இருக்குது. ஒன்று பெட்ரோலுக்கும் இன்னொன்று டீசலுக்குமே கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதில் இவி வேரியண்ட்டுமே வரப்போகுது. வண்டியோட க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கேஜி இருக்குது. முக்கியமாக வந்து இதோட பேலேடும் லோடை பொறுத்தவரையில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஜீத்தோவை பொறுத்தவரையில் எழுநூற்றம்பது எண்ணூறு கேஜி தான் இருந்தது. இது வந்து ஆயிரம் கேஜி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஒன் டன் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கு சரியான ஒரு போட்டி அமையும் டாட்டா ஏஸ் ப்ரோக்கி. முக்கியமாக வந்து கியர் பாக்ஸை பொறுத்தவரையில் ஃபோர் ஃபார்வர்டு அண்டு ஒரு ரிவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியை பொறுத்தவரையில். முக்கியமான விஷயம்னு சொல்லும்போது வண்டியில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. முக்கியமாக என்ஜின் மாற்றம் இருக்குது, இன்டீரியரில் மாற்றம் இருக்குது, எக்ஸ்டீரியரில் இருக்குது. லோடு பாடியிலேருந்துன்னு பார்த்தோன்னா ஏழு புள்ளி ஒம்பது அடி நீளமும் நாலு புள்ளி ஒம்பது அடி அகலமும் கொடுத்துருக்காங்க. வண்டியில் டேர்னிங் ரேடியஸ்ன்னு பார்த்தோன்னா நாலு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர்லேயே திரும்ப மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி குறுகலான பாதைகள்லையும் ஈஸியாக போகிற மாதிரியும் இருக்குது. அதே நேரம் கொஞ்சமான இடத்துலையுமே திருப்பு மாதிரி இருக்குது வண்டியை. வண்டியோட லென்த்துன்னு பார்த்துக்கிட்டோன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயங்கள் இந்த டைமென்ஷன் தான். இதில் வந்து விட்டுன்னு சொல்லும்போது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு சிசி எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. இந்த எம்எம்மில் கொடுத்துருக்கிறத பொறுத்தவரையில் இதோட விட்த்து வந்து நல்ல அளவுக்கு கரெக்டாகவே இருக்குது. ஹைட்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ டைமென்ஷன் வைஸில் இந்த வண்டி ஒரு பக்காவான வண்டியாக தான் இருக்குது. ஜீத்தோவோட எல்லாமே கொஞ்சம் பெரியதாக தான் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தோன்னா நூற்றி அறுபத்தெட்டு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஜீத்தோவை பொறுத்தவரை நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் இருந்தது. இந்த வண்டியில் வீல் பேஸுன்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இன்டீரியரும் நல்லா இருக்குது. அதே மாதிரி டேஷ்போர்டு, மவுண்டடு, கியர் லிவர் வந்துடுது. டிரைவர் ப்ளஸ் ஒரு ஆள் ஏற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க வண்டியில். ஆர்ஐ சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வண்டியோட எக்ஸ்டர்னல் லுக் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃபியூவல் டேங்க் இருபது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து துரு பிடிக்காத மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பாலியூரத்தின் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக லைட் வெயிட்டாக இருக்கும். மைலேஜை பொறுத்தவரை இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேலேயே கிடைக்கும்னு சொல்லுவாங்க பெட்ரோலில். டீசலுமே இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக சீட்டிங் நல்லா இதாக கொடுத்துருக்காங்க. ஸோ குஷன் எஃபெக்ட் எல்லாமே நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. டி ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்ல மாதிரி தான் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக front disc, rear drum brakes கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த எல்எஸ்பிவி வால்வு மெக்கானிசம் இதில் கொடுத்துருக்காங்க. லோட் சென்சிங் செட்டப் இருக்கனால அந்த லோடுக்கு ஏற்ற மாதிரி பிரேக்கு அப்ளை ஆக வேண்டிய இடத்துல கரெக்டாக ஆகிடும். அந்த மெக்கானிசம் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக இது மகேந்திராவில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மெக்கானிசத்தை இப்போ இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஃபோர் டயர் இருக்குது, நாலு டயர் கொடுத்துருக்காங்க. ஸோ நாலு டயரை பொறுத்தவரையில் அதுக்கேற்ற மாதிரி சைஸுமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு ஆர் பன்னிரெண்டு எட்டு ப்ளை ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இது வழக்கமாக வரக்கூடிய ஜீத்தோவில் வரக்கூடிய அதே ஸ்டைலில் தான் கொடுத்துருக்காங்க, அதே சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஃபியூவல் ஸ்மார்ட் டெக்னாலஜின்னு ஒரு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய மகேந்திரா ஃபியூரியோ இந்த மாதிரி வண்டியிலெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருந்த கூட ஒரு டெக்னாலஜி தான். இந்த டெக்னாலஜியின் மூலமாக நல்ல மைலேஜ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பவர், ஈகோ மோடு இந்த மாதிரி டிரைவிங் மோட்ஸை நம்ம செலக்ட் பண்ண மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வண்டியில் லோடு இருக்கும்போதும் லோடு இல்லாத போதும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மோடை மாற்றும் போதும் மைலேஜ் அதிகமாக கொடுக்கும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கிரேடபிலிட்டி மலையேறும் தன்மைன்னு சொல்லும்போது இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. ஸோ இது செக்மெண்ட்டில் வந்து இது ஒரு பக்காவான வண்டினே சொல்லலாம். Front MacPherson strut with coil spring கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல குஷனிங் எஃபெக்ட் எல்லாமே இருக்குது. நல்ல லோடிங் ஏற்ற மாதிரியே அமைப்பாக கொடுத்துருக்காங்க. ரியர் செமி ட்ரைலிங் ஆம் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டியில் வந்து ஏசி இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ், அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலில் தான் வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டீரியர் எல்லாமே பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர்லேயும் அதே லுக்கு தான். வண்டி ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸும் நல்லா இருக்குது. வாரண்டின்னு பொறுத்தவரையில் மூணு வருஷம் வாரண்டி இல்லைன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ்ன்னு சொல்லும்போது ஜீத்தோ ரேஞ்சில் தான் இதுவுமே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா பெட்ரோல் வண்டியை பொறுத்தவரையில் இது மூணு புள்ளி ஒம்பது ஒம்பது லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.